அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி. ரப்பி ஷ்ரஹ் லி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் இன் உரீது லில் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பேரை கொண்டார். அன்புக்குரிய தருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமுதாயத்தில் நலிந்தவர்களாக இருக்கக்கூடிய, அடித்தட்டு மக்களாக இருக்கக்கூடிய அடிமைகளை குறித்து, பணியாட்களை குறித்து நமக்கு என்ன அறிவுரையை வழங்கினார்கள், அவர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்த்து கொண்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய கடைசி தருவாரை வரையிலும் இந்த பலவீனர்களுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார் என்பதை பார்க்கிறோம். பலவீனர்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள், அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த உரிமைகளை கடைபிடித்து வாழ வேண்டும் என்று இந்த சமுதாயத்திற்கு அறிவுரை சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார் என்கிற செய்திகளை அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் படிக்கின்ற மிக முக்கியமான ஒரு பாடம். ஏனென்றால் இந்த அளவிற்கு பலவீனர்களாக இருந்து கொண்டிருக்கிற மக்களுக்காக வேண்டி குரல் கொடுத்து ஒருவரை நாம் பார்க்க முடியாது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா துன்சரூன வ துர்ஸகூன மின் துஅஃபாயிக், நீங்கள் வாழ்வாதாரம் வழங்கப்படுவதும் உங்களுக்கு உதவி கிடைப்பதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்துள்ள உதவி உங்களுக்கு கிடைப்பதும் உங்களில் இருக்கக்கூடிய பலவீனர்களை கொண்டுதான் என்று சொன்னார்கள். பலவீனர்களுக்கான உரிமைகளை நாம் நிலைநாட்டி வாழுகிறோம் என்று சொன்னால், அதை நாம் சரியான முறையில் கடைபிடிக்கிறோம் என்று சொன்னால், அதன் மூலம் அல்லாஹ் நமக்கு வாழ்வாதாரத்திலே அபிவிருத்தியை ஏற்படுத்துவான். அதே போன்று அல்லாஹ்வின் உதவி நமக்கு கிடைக்கும் என்கிற ஒரு நற்செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் சமுதாயத்தில் ஆகப்பெரிய பலவீனர்களாக இருக்கக்கூடியவர்கள் தான் அடிமைகளாக இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று பணியாட்கள் என்று கீழ்த்தட்டு மக்களாக இருக்கக்கூடியவர்கள். அப்போ இவர்களுக்கான உரிமைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க வேண்டும் என்பதை பல்வேறு முறையில் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். அதை தம்முடைய வாழ்க்கையில் அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளெல்லாம் நாம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே படித்திருக்கிறோம். அப்படி இருக்கிற போது நாமும் அதை கடைபிடித்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த செய்தி இதனுடைய ஆழம் எந்த அளவிற்கு அழுத்தம் திருத்தமாக நாம் பதிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணத் தருவாயில் செய்த உபதேசங்களில் ஒன்றாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கடைசி தருவாயில் இரண்டு விஷயங்களை இந்த சமுதாயத்திற்கு சொல்லுகிறார். அஸ்ஸலாத், முதலாவது விஷயம் தொழுகை. அறிந்து கொள்ளுங்கள் சமுதாய மக்களை, நீங்கள் என்ன செய்யுங்க, அறிந்து கொள்ளுங்கள், உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகையை பேணிக் கொண்டிருங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவது சொல்றாங்க, வமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கி கொண்டிருக்கின்ற, உங்களுடைய கரங்கள் சொந்தமாக்கி கொண்டிருக்கின்றவர்கள் விஷயத்தில் நீங்கள் நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இன்னொரு நபிமொழியில் அதை என்ன செய்றாங்க, இன்னும் தெளிவாக சொல்லுகிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், அஸ்ஸலாத் அஸ்ஸலாத் என்ற வழிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, தொழுகையை பேணித்துக் கொண்டிருங்கள், தொழுகையை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள், தொழுகையை வீணடித்து விடாதீர்கள் என்கிற உபதேசத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஏனென்றால் இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கிற இபாதத்து தான் கலிமாவிற்கு அடுத்தபடியாக இந்த உம்மா கடைபிடிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு இபாதத்து ஸலா, தொழுகை என்பது. அப்போ அந்த தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி விட்டு அடுத்ததாக சொல்றாங்க, இத்தகுல்லாஹ ஃபீமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய கரங்கள் சொந்தமாக்கி கொண்டது விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். சுப்ஹானல்லாஹ். அது அல்லாஹ்வை அஞ்சி நாம் அந்த அடிமைகள் விஷயத்தில் நடந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வழக்கரங்கள், நம்முடைய கரங்கள் சொந்தமாக்கி கொண்டிருக்கின்ற ஆண்களாக இருக்கட்டும், பெண்களாக இருக்கட்டும், அடிமைகளாக இருக்கக்கூடியவர்களின் விஷயத்தில் நாம நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். காரணம், அது நம்முடைய நாளை மறுமையின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கின்ற விஷயம் என்பதைத்தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் இந்த எச்சரிக்கை நமக்கு உணர்த்தும். ஒருவருக்கு அநியாயம் செய்துவிட்டால், அக்கிரமம் புரிந்து விட்டால், அந்த அநியாயத்திற்காக வேண்டி நாம் நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பழிவாங்கப்படுவோம். அன்பானவர்களே, யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி பழிவாங்கப்படுகிற போது நம்முடைய நன்மைகள் எல்லாம் அவர்களுக்கு எடுத்து கொடுக்கப்படும். நம்ம நன்மை இழந்தவர்களாக மாறிவிடுவோம். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையை அவருடைய கடைசி தருவாயில், மரணிக்கின்ற தருவாயில் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கின்ற மிக முக்கியத்துவம் வாய்ந்த வசியத்துகளில் ஒன்றாக, உபதேசங்களில் மரண சாசனம் என்று சொல்லக்கூடிய அந்த வசியத்துகளில் ஒன்றாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையோடு இதை சேர்த்து சொல்கிறார். தொழுகை எந்த அளவிற்கு முக்கியத்துவமோ, இந்த சமுதாயத்தின் மிகப்பெரிய ஒரு பொறுப்போ, அதே போன்ற ஒரு பொறுப்பாக என்ன செய்றாங்க, இந்த சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிற நலிந்தவர்களுக்கான உரிமைகளை நிலைநாட்டுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே நாம் அதை கடைபிடித்து வாழ வேண்டும். அதை கடைபிடிப்பதை தவறவிட்டோம் என்று சொன்னால் அது நமக்கு நாளை மறுமையில் மிகப்பெரிய கைசேதத்தை ஏற்படுத்தும் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கையை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் அவர்களை நேசிக்கக்கூடிய, அவர்களை பின்பற்றக்கூடிய, அவர்கள் எந்த சொர்க்கத்தை நமக்கு வாக்களித்தார்களோ அதை பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிற நாம் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுடைய இந்த உபதேசங்களை கடைபிடித்து வாழ்வோம். நம்மில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நலிந்தவர்களுக்கும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்குமான உரிமைகளை கொடுத்து கொண்டு வாழ்வோம். அவர்களுக்கு அநியாயம் இழைக்காமல் நாம் இருப்போம். அல்லாஹ் அதன் மூலம் அவருடைய பொருத்தத்தையும் அருளையும் நமக்கு தந்து அவருடைய மகத்தான சொர்க்கத்தின் பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக உங்களையும் நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிவான் என்கிற பிரார்த்தனையோடு நிறைவேறுகிறேன். வாஹர் தனம்துல்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.